கதைகளின் உலகத்தை காண kathaigalinulagam சேனலுடன் இணைந்திருங்கள்.
சித்தனூர்னு சொல்கிற ஒரு ஊரில் இனிப்பு கடை ஒன்று இருந்துச்சு. சிறுவர்கள் அந்த கடைக்கு இனிப்பு வாங்கி சாப்பிட வருவாங்க, சாப்பிட்டு போவாங்க. அந்த கடைக்கார கிழவனுக்கோ சிறுவர்களை கண்டாலே பிடிக்காது. அவங்க மீது எரிஞ்சு எரிஞ்சு விழுவான். அவங்கள்ட்ட ஏதாவது வேலை ஆக வேண்டியது இருந்தால் மட்டும் அவங்கள கூப்பிட்டு இந்த வேலையை முடிங்க, உங்களுக்கு இனிப்பு தர்றேன் அப்படின்னு ஆசை காட்டுவான். அவங்க அதை செஞ்சு முடிச்சதும் இனிப்பு கொடுக்க மாட்டான். மாறா அவங்கள திட்டி அந்த இடத்த விட்டு விரட்டி அனுப்பிடுவான். அதனால சிறுவர்களுக்கு அந்த கிழவனை கண்டாலே பிடிக்காது. நண்பகல் நேரத்துல கடையில நல்லா படுத்து தூங்குவான். அவனோட மகன் அந்த கடையை அந்த நேரம் பார்த்துக்கிடுவான். ஒரு முறை அந்த கடைக்கு மண்பானம் தேவைப்பட்டுச்சு. அதனால மண்பானம் செய்கிறவங்கள்ட்ட அந்த கிழவன் போனான். பலகாரங்கள்லாம் வைக்கிறதுக்கு வாய் அகன்ற பானை எனக்கு முப்பது வேணும் அப்படின்னு ஆர்டர் கொடுத்தான். எப்போ ஆர்டர் கொடுத்தது வரும் அப்படின்னு கேட்டான். ஒரு வாரத்தில் தயாராகிடும்னு மண்பானைக்காரர் குயவன் சொன்னான். குறிப்பிட்ட நாளும் வந்துச்சு. அந்த பானையை கடைக்கு எடுத்துட்டு வரணுமே அப்படின்னு யோசித்த கிழவன் என்ன செய்யலான்னு யோசிச்சுட்டே இருந்தான். வழக்கம் போல சிறுவர்களை ஏமாத்தலான்னு நினைச்சான். சிறுவர்களை அழைச்சவன், மண்பாத்திரம் செய்கிறவர்கிட்ட முப்பது பானைகள் இருக்கு, அதை கவனமா எடுத்துட்டு வரீங்களா அப்படின்னு கேட்டாரு கடைக்காரர். அப்படியா, நாங்க எடுத்துட்டு வந்தா எல்லாருக்கும் நிறைய இனிப்பு தருவீங்களா அப்படின்னு சிறுவர்களில் ஒருத்தன் கேட்டான். சரி, எடுத்துட்டு வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா கடைக்காரன். நம்ம மண்பானையை எடுத்துட்டு வந்தா நிறைய இனிப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஆசையில ரொம்ப சந்தோஷமா ஆரவாரத்தோட சிறுவர்கள் எல்லாரும் ஒவ்வொரு பானையா கடைக்கு கொண்டு வந்தாங்க. எல்லா பானைகளும் வந்து சேர்ந்துச்சு. எங்களுக்கு தர்றேன்னு சொன்ன இனிப்பை தாங்க அப்படின்னு எல்லாரும் சாப்பிட்றதுக்கு ஆவலோட கேட்டாங்க. நான் எப்போ உங்களுக்கு இனிப்பு தர்றதா சொன்னேன்? நீங்க கேட்டதுக்கு கொண்டு வாங்க, பின்னாடி பார்க்கலான்னு தான் சொன்னேன். இப்போ அதையே தான் சொல்றேன், பிறகு பார்ப்போம் அப்படின்னு அவங்கள விரட்டி விட்டான் கடைக்காரன். தங்களால் ஏமாந்து விட்டதை நினச்சி புலம்பிக்கிட்டே அங்கேருந்து போனாங்க சிறுவர்கள். அந்த வழியா வந்த கோபால், ஏன் அழுதுகிட்டே வர்றீங்க அப்படின்னு கேட்டாரு. கோபால் மாமா, கோபால் மாமா, அந்த இனிப்பு கடைக்காரரு எங்களை ஏமாத்திட்டாரு அப்படின்னு நடந்த எல்லாத்தையும் சிறுவர்கள் சொன்னாங்க. கவலைப்படாதீங்க, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய இனிப்புக்கு அதிகமாக நான் கொண்டு வரேன். இங்கே யாரும் அந்த கடைக்கு வரக்கூடாது, வெளியவே நில்லுங்க அப்படின்னு கோபால் கடைக்குள்ளே நுழைஞ்சாரு. அந்த நேரம் பார்த்து கடைக்காரரோட மகன் தான் கடையை கவனிச்சுக்கிட்டு இருந்தான். உள்ள அறையில கடைக்காரர் தூங்கிக்கிட்டு இருந்தாரு. அவனை ஈஸியா ஏமாத்தலான்னு நினைச்ச கோபால் இனிப்பு பாத்திரத்துக்குள்ள கையை விட்டான். இனிப்பை எடுத்து சாப்பிட்டான். இதை பார்த்த கடைக்காரரோட மகன், என்ன நீங்க வாட்டில் காசு தராம இனிப்புகளை எடுத்து சாப்பிட்றீங்க, பணம் தராம தொடக்கூடாது அப்படின்னு கத்துனான். தம்பி, உன்னோட அப்பாவுக்கு என்னை நல்லா தெரியும். நான் இப்படி இனிப்பை சாப்பிட்றத அவர் பொருட்படுத்த மாட்டாரு. என்னோட பெயர் எறும்பு. நீ வேணும்னா அவர்கிட்ட இனிப்பை நான் சாப்பிட்றதா சொல்லு, அவர் ஒன்றும் சொல்ல மாட்டாரு அப்படின்னு சொன்னான் கோபால். அப்பா, கடைக்கு எறும்பு வந்திருக்கு, நான் சொல்லியும் கேட்காம இனிப்பை எடுத்து சாப்பிடுது அப்படின்னு கத்துனா சிறுவன். தூக்க களைஞ்சு எரிச்சல் அடைஞ்ச அந்த கடைக்காரன், மகனே, எறும்பு வந்தா விரட்டு, இல்லைன்னா அதை அப்படியே விட்டுடு, எறும்பை சமாளிக்க முடியாதா உன்னால அப்படின்னு கத்துனான். இதை கேட்ட கோபால் உள்ளுக்குள்ள சிரிச்சுக்கிட்டாரு. இனிப்பு நிறைஞ்ச ஒரு பாத்திரத்தை தூக்குனாரு. சிறுவர்களுக்கு இது போதும் அப்படின்னு நினைச்சு அதை எடுத்துட்டு புறப்பட்டாரு. இதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்ச அவன், அப்பா, நிறைய இனிப்பை எறும்பு எடுத்துட்டு போகுது, பணம் எதுவும் தரல அப்படின்னு கத்துனான். இதை கேட்ட கடைக்காரருக்கு கோபம் வந்துருச்சு. என் தூக்கத்தை கெடுக்காத அப்படின்னு எத்தனை முறை சொல்றது, நான் எழுந்து வந்தா உன் தோலை உரிச்சிடுவேன். எறும்பு இனிப்பை எடுத்து சொல்றதுக்கு யார் கவலைப்படுவாங்களா? போனா போகட்டும், எவ்வளவு இனிப்பை எடுத்து சென்றும் அப்படின்னு பேசாம இரு அப்படின்னு கத்துனான். இனிப்பு பாத்திரத்தோட வெளியே வந்த கோபால் அங்கிருந்த சிறுவர்களுக்கு ஒன்று ரெண்டா இனிப்புகளை கொடுத்தான். இனிப்பை வாங்கி சாப்பிட்ட சிறுவர்கள் ரொம்ப சந்தோஷமா அந்த இடத்துல சாப்பிட்டாங்க. உங்களை ஏமாத்த நினைச்ச கடைக்காரனை நல்லா ஏமாந்துட்டான் அப்படின்னு கோபால் அங்கிருந்து புறப்பட்டு போயிட்டான். கொஞ்ச நேரத்துல தூக்கத்துல இருந்து எழுந்து வந்த கிழவன் விஷயத்தை அறிஞ்ச குய்யா முய்யான்னு கத்த ஆரம்பிச்சான். யார் அந்த எறும்புன்னு தெரியாம நொந்து போனான். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்ம ஒருத்தவங்களை ஏமாத்தணும்னு நினைச்சா நம்மளை ஒருத்தர் ஏமாத்துவாங்க. அதனால ஏமாத்தாதீங்க, பிறருக்கு உதவி செய்யுங்க. அவங்கவுங்களுக்கு உள்ள கூலியை அவங்கவுங்களுக்கு கொடுங்க.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for watching. We will see in the next video.